சற்றென்று இந்த வாராகின் உள்ளங்கையை தொட்டுவிடு. உனக்கு வேண்டியவரின் நிலை என்னவென்று உண்மையை புட்டு புட்டு வைப்பதற்காக வந்து இருக்கின்றேன். உன் உள்ளம் உருகி தவித்து கொண்டு இருப்பவர் எப்படி இருக்கின்றாரோ, உன்னை விட்டு பிரிந்து விட்டாரே அவர் எப்படி இருக்கின்றாரோ என்று உன் மனம் ஆறுதல் தேடிக் கொண்டிருக்கின்றது. மனம் உடையாதே, உன்னையே நீ வருத்தி கொள்ளாதே. சோர்வோடு இருந்து கொண்டு உன் வாழ்க்கை என்னாகுமோ ஏது ஆகுமோ என்று நினைத்து கொள்ளாதே. எந்த விஷயத்தை செய்தாலும் இந்த தாய் உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் தெளிவாகவே இரு. என் தங்கமே, உன் வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கான ஒன்றை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? இந்த கட்டத்தை இப்படித்தான் கையாள வேண்டும் என்று நான் உனக்கு சொல்லிக் கொண்டுதானே இருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உன் மனதில் என்ன இருந்து கொண்டு இருக்கின்றதோ, உனக்காக நான் என்ன விதித்திருக்கின்றேனோ அது இரண்டுமே ஒன்றாகத்தான் இருக்கப் போகிறது. உன்னை விட்டு பிரிந்தவர் அப்படியே சென்று விடுவாரோ என்று மட்டும் நீ யோசிக்க வேண்டாம். நான் உனக்கான வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை தருவதற்குத்தான் சில பிரிதலையும் அங்கு அனுமதித்திருக்கின்றேன். என்ன அம்மா சொல்கிறீர்கள் என்று தானே கேட்கிறாய். இந்த தாய் எதை செய்தாலும் ஒரு வலுவான காரணம் இருக்கும் அல்லவா? இந்த பிரிதலில் உனக்கான புரிதல் மேம்பட மிக பெரும் வாய்ப்பை தருவதற்குத்தான் இந்த தாயானவள் நான் வந்து இருக்கின்றேன். என் வாழ்க்கையை வாழ்வதற்கான நிலையை உருவாக்குவதற்கு என்ன வழிதான் இருந்து கொண்டு இருக்கின்றதோ என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். அதுவும் உண்மைதான். என்னை விட்டு சென்றவர் எப்படி இருந்து கொண்டு இருக்கின்றாரோ என்று நீ சிந்திக்கிறாய். உன்னால் மனதில் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த தாய் உன்னோடே இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நீ நல் உள்ளத்தோடும் அவர் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதானே என்னிடம் வரத்தினை கேட்டு வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது அவர் நன்றாகத்தான் இருக்கப் போகிறார். நன்மையான செயல்களைத்தான் செய்து கொண்டு இருக்கின்றார். இந்த பிரிதலில் உன் புரிதல் அதிகமாகிக் கொண்டே தான் போகப் போகிறது. சில சமயத்தில் இப்படித்தான் இருக்க வேண்டுமோ என்று நாம் நினைத்திருப்போம். அந்த கட்டத்தை எல்லாம் தாண்டி வரும்போது ஏன் இந்த வாழ்க்கை என்று சலித்து கொண்டு இருப்போம். இப்பொழுது அதை தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் நெருங்கிவிட்டாய். பிள்ளையே, உன் வாழ்க்கையை வெளிச்சத்தை நீ காணப்போகிறாய். ஏமாற்றம் அங்கு என்ன செய்தோ ஏது செய்தோ என்று அவமானத்தில் கூனி குறுகி நின்று கொண்டிருந்தாய். அதையெல்லாம் தாண்டி உனக்கான பாதையை நீ தெளிவடைய செய்வதற்கான வழிகளை உனக்கு தருவதற்கு இந்த வாராகி நான் வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் அங்கு வருந்தி கொண்டு இருக்காதே. இப்பொழுது நீ வலிகளோடு போராடி கொண்டுதான் இருக்கின்றாய். அதை பார்த்ததும் நான் அமைதி கொள்கிறேனோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். வலியை பொறுத்து கொள்வதால் நீ வாழ்க்கையில் வெற்றி கொள்ளும் தருணத்தையும் நீ பெறத்தான் போகிறாய். என் தங்கமே, சோதனைக்கு இடையில்தான் உன் வாழ்க்கையின் யதார்த்தம் புரிந்து கொள்ளப் போகிறது. இனி யாரும் காத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்காக உன் உறவானவரை உன் கையில் கொடுப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ சோர்வான நேரத்தில் என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் நம்பிக்கை இழந்து என்ன செய்வது என்று எடுத்துக்கொண்ட லட்சியத்திலிருந்து பின்வாங்க நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நான் அதைத்தான் செய்யாதே என்று சொல்லி இருக்கின்றேன். இதற்கு மேல் முடியவே முடியாது என்று எல்லாவற்றையும் விட்டுவிட்டு செல்ல போகிறேன் என்ற மனநிலைக்கு வந்து விட்டாய். அனைவரையும் தேடி போய் உன் மன வருத்தங்களை புலம்பி தவித்துக் கொண்டு இருக்கின்றாய். இந்த நிலையிலும் எனக்கான விடியல் வந்து சேரவில்லையோ என்று உன் மனம் தவித்து கொண்டு இருக்கின்றது. நீ யாருக்காக எதற்காக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த உறவானவரை நான் உன்னிடத்தில் ஒப்படைத்திருக்கும் போது நீ எதற்காகவும் மனம் வருந்தவே வேண்டாம். என் தங்கமே, இந்த நிலையும் மாறத்தான் போகிறது. இதையும் கடந்து போகத்தான் போகிறாய். உன் உறவர் நன்றாக நன்மையான காரியத்தை செய்து கொண்டுதான் இருக்கின்றார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நடப்பதையெல்லாம் அங்கு நீ நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். காலங்கள் கடந்து சென்று கொண்டே இருக்கிறது. இன்றும் நமக்கான நேரங்கள் மட்டுமே வரவில்லையே என்று நீ சிந்திக்காதே. நம்பிக்கையோடு காத்திருக்கும் உன் வேண்டுதல் பலித்து விட்டது என்று நினைத்துக்கொள். உன் காத்திருப்புக்கான பலன் கிடைத்து விட்டது என்று நீ நினைத்துக்கொள். எங்கே நமக்கானது நடக்குமோ நடக்காதோ என்றெல்லாம் சிந்திக்காதே. எல்லா கால நேரத்தையும் தீர்மானிப்பவள் என் தாய் வராகியாக இருக்க போகும்போது உன் மனதை போட்டு நீ வீணாக அங்கு குழப்பிக்கொண்டு இருக்காதே. என் மனதை உன் மனதில் எப்படி நிலையாக வைத்திருக்கின்றேன் என்பதை நீயும் புரிந்து கொள்ளத்தான் போகிறாய். உன் மனதில் உள்ள ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. என் பிள்ளையே, நீ வந்த பிறகு எதற்காக எதையெதையோ நினைத்து, என்னிடம் வந்த பிறகு எதற்காக எதையெதையோ நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? நான் உன்னுள்ளே இருந்து உனக்கான வெற்றியை தரும்போது உன் உறவானவர் உன்னை வந்து சேரத்தான் போகிறார். உன் மனம் விரும்பும் செய்தியை நான் சேர்ப்பதற்காக வந்திருக்கும் போது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் உனக்கு தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகும் நீ மனமருந்திக் கொண்டு இருக்காதே. என் கையில் இருப்பது உனக்கானதாக இருக்க போகும்போது நீ எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? பொறுப்பாகிவிட்ட இந்த வாராகி வந்து இருக்கும் பட்சத்தில் உன் சுமைகளை நான் உனக்கு பதிலாக சுமக்க தொடங்கி இருக்கின்றேன். உனக்கானதை நான் உன்னிடத்தில் தராமல் இருப்பேனா என என்ன நடந்தாலும் நடந்துவிட்டு போகட்டும், நீ என் பாதத்தை சுமந்துவிடு தாயே என்று என்னிடம் வந்திருக்கும் என் பிள்ளையாக நீ இருக்கும்போது உனக்கு ஏற்படுகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான கட்டத்தை நெருங்கிவிட்டாய். உன் மனதை சிதைத்து கொண்டு இருக்கின்றவர்களை பற்றியெல்லாம் உன் மனம் கலங்கிக் கொண்டு இருக்காதே. என் தங்கமே, எல்லாம் பயனற்றவையாக சில சமயம் நமக்கு தோன்றுவது போல் தோன்றும். ஆனால் அதுதான் நம் வாழ்க்கைக்கு திருப்புமுனையாக அமையும் என்பது நாம் திருப்பத்தை சந்திக்கும் போதுதான் உணர வேண்டிய நேரம் இருக்கும். எல்லாம் உனக்கானதாக இருக்க போகும் நேரத்தையும் காலத்தையும் கைகூடி வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. உன் வெற்றியும் உன் வசமாகத்தான் மாறப்போகிறது. நீ நினைத்து மருந்திய காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. கடந்த காலத்தை அப்படியே கடந்துவிட்டு போகட்டும். நானே உனக்கானதாக இருக்கும் போது வேறு யாரை தேடிக்கொண்டு இருக்கின்றாய்? என் தங்க பிள்ளையே, உன் சூழ்நிலைகள் அத்தனையும் அறிந்துவிட்டுத்தான் இனியும் அந்த உனக்கானவரை உன்னை விட்டு பிரிய வைக்க கூடாது என்பதறிந்து உன் வெற்றியை நான் தர வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ படும் துன்பத்தை பார்த்து, நீ கடந்து வரும் இந்த விஷயத்தை பார்த்து, இந்த கடினமான பாதையை பார்த்து உன் கண்ணீரை நான் துடைக்க வந்து இருக்கும் போது நீ இருக்கும் திசையை நோக்கி நான் வந்து இருக்கின்றேன். மனம் வருந்தாதே என் பிள்ளையை. நானே தேர்ந்தெடுத்து இருக்கும் போது நான் உன்னை எப்படி கைவிடுவேன் என்று எண்ணுகிறாய்? நான் விரும்பாமல் என்னை நீ தேடி வர முடியாது அல்லவா? என்னை தேடி வருகின்ற என் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது நான் உனக்கு நல்லதை நடத்தாமல் இருப்பேனா? என் கண்ணின் மணியே, உன் கண்ணீரை மட்டுமல்ல, உன் மகிழ்ச்சியை நான் உனக்காக நிரந்தரமாக்குவதற்கும் உன் சந்தோஷத்தை உனக்கு நிரந்தரமாக்குவதற்கும் தான் இந்த தாய்வராகி வந்து இருக்கின்றேன். எனக்காக யாருமே இல்லையே என்று மனம் சிதைந்து கொண்டிருக்காதே. உனக்கு உதவி செய்வதற்குத்தானே இந்த வாராகி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ யாருடைய விஷயத்திலும் எதற்காகவும் அங்கு மனம் கஷ்டமடைய வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்கு எல்லா வகையிலும் வழிநடத்தவே உன் தாய் வராகி நான் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லாம் என் ஆணையின்படி நடந்து கொண்டு இருக்கின்றது. என் ஆசையும் அருளையும் உனக்கு தந்துவிட்ட போதிலும் நீ எதற்காக தங்கமே மனமருந்தி கொண்டிருக்கின்றாய்? உன் மகிழ்ச்சியை நான் பிரதானமாக வைத்துக்கொண்டு உன் செயலை செய்து கொண்டு இருக்கும்போது உன்னை விட்டு பிரிந்தவர் உனக்காகவே இருந்து கொண்டு இருக்கின்றார் என்பதில் உறுதியாக இரு. மகிழ்ச்சியை மட்டும்தான் நான் தருவதற்கு வந்திருக்கின்றேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதையும் தாண்டி கஷ்டத்தை மட்டும்தானே படுகிறேன் என்று நினைக்காதே. அந்த கஷ்டமான விஷயத்திலும் உனக்கு நல்லதையும் நன்மையான காரியத்தையும் நடத்தி தருவதற்குத்தான் இந்த வாராகி வந்து கொண்டிருக்கின்றார் என்பதை நீ உணர்ந்து கொள். நீ எதையோ விட்டு விட்டு சென்றதையெல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. நான் உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்து விட்டு இதுதான் உனக்கானது என்பதை தெளிவாக்க வந்து இருக்கும் போது யாருமே இல்லையே என்று வருந்தாதே. வெற்றியை உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது இந்த வாழ்க்கையின் போராட்டத்தை அனுபவிப்பதுதானே என்று யோசிக்காதே. இதையும் தாண்டி என் தாய் ஜெயிக்க வைப்பதற்குத்தான் இப்படியெல்லாம் எனக்கான நிலையை தந்திருக்கின்றாள் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். உனக்கான ஒன்றை உன்னிடத்தில் நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது உனக்கு எதிராக யார் சரி செயல்பட்டாலும் சரி, அதை தாண்டி ஜெயிக்கின்ற நிலைமையை என் பிள்ளைக்கு நான் கொடுத்திருக்கும் போது என்னையும் என் வார்த்தைகளின் மீதும் முழுமையாக நம்பிக்கை வை. சிறிது சிறிதாக பிரச்சனை வரும்போது அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இதுதானே போனால் போகட்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் அந்த சிறிதான பிரச்சனைகள் தான் இப்பொழுது விஸ்வரூபம் எடுத்து வருவது என்ன செய்வதென்று அறியாத உன் மனதை அங்கு தாங்கி பிடித்து கொண்டிருக்கின்றது. உன் மனதை தாங்கி பிடிக்கும் கம்பாக இந்த வாராகி இருந்து கொண்டு இருக்கும் போது அந்த தூணில் இருந்து உனக்கான மிக பெரும் சக்தி உன்னை வந்து சேர்வதை நீ அடையத்தான் போகிறாய். உன் மனம் விரும்பியவர் உன்னை பிரிந்து விட்டாரே என்று சிந்திக்காதே. சில விஷயங்களை தாண்டி நீ ஜெயிப்பதற்குத்தான் அப்படி நடக்கின்றது. நிச்சயம் உன்னை தேடி வருவார். நம்பிக்கையோடு இரு. ஓம் வராகி தாயே போற்றி.